வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற மெயின் ரோடுங்க. ஆவின் பால் பண்ணை இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் தாண்டோன்னே மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட் ரோடு பார்த்தீங்கன்னா பூமி நாயக்கம்பட்டி டிபிசி பாலிடெக்னிக் போகிற அந்த மெயின் ரோடுக்கு பக்கமாகவே 2 பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 31.5க்கு 38ங்க, 1220 சதுரடி. வடக்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு பிளாட்டும், வடக்கு மேற்கு கார்னர் பிளாட்டுங்க. 31.5க்கு 38ங்க, 1220 சதுரடிங்க. மொத்தம் 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 1600 ரூவாங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், அவர் இடம் காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றிங்க.